அந்த தேர்ட்டி லேக்ஸ்க்கு நீங்கள் எல்லாருமே தானே பொறுப்பு. அண்ட் எஸ்பெஷலி சைனிங் அத்தாரிட்டி உங்கள் புள்ள ஜீவா தான் பொறுப்பு. சரி ஜீவா, எப்போ அந்த தேர்ட்டி லேக்ஸை கம்பெனி அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போறீங்க?
அப்பா, ரவி ரொம்ப நேர்மையானவன்பா. அவனை நம்பி இவ்வளோ பெரிய பொறுப்பை கொடுத்தேன். ஆனா அவன் இப்படி ஏமாத்திட்டு போவான்னு சத்தியமா எதிர்பார்க்கவே இல்லப்பா. நான் கண்டிப்பா ரவியை கண்டுபிடிச்சு அந்த பணத்தை கண்டிப்பா கம்பெனி அக்கௌண்ட்ல சேர்த்துறேன்ப்பா.
சேவ் பண்ண எப்போ? One day, two days, three days? Okay Jeeva, நான் உனக்கு ஒன் வீக் டைம் தரேன். அதுக்குள்ள அந்த ரவி எங்கே இருக்கான்னு தேடி கண்டுபிடிச்சு கம்பெனி அக்கௌண்ட்டுக்கு தேர்ட்டி லேக்ஸை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடு. சப்போஸ் அப்படி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலன்னா then I have to take some legal procedures. ம் சிம்பிளாக கேஸ் ஃபைல் பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன்.
ஜேகே, ஜீவா தப்பு பண்ணலன்னு உனக்கே தெரியும். தப்பு பண்ணது அவனோட ஃப்ரெண்டு. அவனை இவன் நம்பி இருக்கான். ஆனா அவன் நம்பிக்கை துரோகம் பண்ணிருக்கான்ப்பா. தப்பு பண்ணவனை கண்டுபிடிக்கிறத விட்டுட்டு இவனை தண்டிக்கிறதுல உனக்கு என்னப்பா சந்தோஷம்?
அங்கிள், சுத்தமாக பொறுப்பே இல்லாத ஒருத்தனுக்கு இவ்வளோ பெரிய பொறுப்பை கொடுத்தது உங்க தப்பு. ஜீவா பேரை சொல்லி ரவி தப்பு பண்ணானா, இல்லை ரவி பேரை சொல்லி நீங்கெல்லாம் எஸ்கேப் ஆக பார்க்குறீங்களா அப்படிங்கிறது ரவி வந்தா தெரிஞ்சிட போகுது. ம்
அருணாச்சலம், உன்னை நம்பி நான் எவ்வளவு பெரிய பொறுப்பை ஒப்படைச்சிருந்தேன். நீ எனக்கு தான் உண்மையா இல்ல, அட்லீஸ்ட் இந்த கம்பெனிக்காவது நீ உண்மையா இருந்திருக்கலாம்ல.
உண்மையை சொல்ல போனா நம்பிக்கை துரோகி அந்த ரவி இல்ல, நீ தான் இப்ப எனக்கு நம்பிக்கை துரோகியா தெரியுற.
அக்கா, என்னைய சந்தேகப்படுறியாக்கா?
சந்தேகம் இல்ல, உண்மை. இதோ அதுக்கான ஆதாரம் தான் கையில இருக்கே.
என் வார்த்தையில உனக்கு நம்பிக்கை இல்லையாக்கா? ஏய், அந்த ரவி எங்க இருக்கான்னு கண்டுபிடிடா. அப்பதான் நாம தப்பு பண்ணலன்னு இவங்களுக்கு நிரூபிக்க முடியும். அக்கா, பணம் இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும்க்கா. ஆனா சொந்த பந்தம் அப்படி இல்லை, சாகிற வரைக்கும் கூட வரும்க்கா. இத்தனை வருஷமா நீ என்ன பாக்குறல்ல, நான் இந்த மாதிரி ஒரு தப்பு பண்ண மாட்டேன்னு உனக்கு தெரியாது. என்ன போய் சந்தேகப்படுறியாக்கா? இவ்வளவுதான் நீ என் மேல வச்சிருக்கிற நம்பிக்கை? நீ சொன்னல ஒரு வார்த்தை, அது சாகிற வரைக்கும் என் நெஞ்சுக்குள்ளேயே இருக்கும்.
Okay, no more sentiments. சீக்கிரமாக அந்த தேர்ட்டி லேக்ஸை செட்டில் பண்ணுறதுக்கு வழியை பாருங்க கம்பெனி அக்கௌண்ட்டுக்கு. Okay, take care. Suppose அப்படி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலன்னா then I have to take some legal procedures. சிம்பிளாக கேஸ் ஃபைல் பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன்.
என்னடா அதெல்லாம் உனக்கு தெரியாம எப்படிடா இதெல்லாம் நடந்துச்சு? யாரையும் முழுசா நம்பாதன்னு உனக்கு பல தடவை சொல்லியிருக்கேன். அதை நீ காதுலயே வாங்கல. இப்ப பாத்தியா எப்படி ஒரு சிக்கல்ல மாட்டிருக்கோன்னு பாரு. பாவண்டா அப்பா, நம்மளை நம்பி தானே இவ்வளவு பெரிய பொறுப்பு கொடுத்தாரு. அவர் நம்பிக்கை தொலைச்சிட்டு வந்து நிக்கிறியடா. எங்கேருந்து வந்தவன்டா அவன்? நம்ம அப்பா பத்தி எப்படி பேசுறான் பாத்தியா? எவ்வளவு கேள்வி கேட்கிறான் பாத்தியா? அவன் கேட்ட ஒவ்வொரு கேள்விக்கும் உடைஞ்சு போய் நிக்கிறாரா. இதுக்கு முன்னாடி எவனாச்சும் நம்ம அப்பாவை கேள்வி கேட்க விட்டுருக்கோமா? இன்னைக்கு ஒன்னால ஒன்னால
சாரி பார்த்தி, இப்படியெல்லாம் நடக்கும் நான் சத்தியமா நினைச்சு பார்க்கல.
ஏ
இல்ல பார்த்தி, நான் அந்த ரவியை ரொம்ப நம்பினேன். ஆனா அவன் நம்பிக்கை துரோகியா இருப்பான்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லை.
ஏ வாய மூடா. ஒரே குடும்பத்துல இருக்கவங்களே ஒருத்தர் ஒருத்தர் நம்ப மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது எவனோ ஒருத்தன் வெளியாடு அவனை போய் நம்பியிருக்க. நான் உன்கிட்ட பல தடவை சொல்லியிருக்கேனா இல்லையா? அந்த ரவியை நம்பாத நம்பாதன்னு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன்? அவனை மானிட்டர் பண்ணிக்கிட்டே இருன்னு சொன்னல, நீ கேட்கவே இல்லை. ஏண்டா தெரியாம தான் கேட்கிறேன், உனக்கு என்ன தாண்டா பிரச்சனை? கல்யாணம் ஆனதுல இருந்து ஏன் எதையோ பறி கொடுத்த மாதிரியே இருக்க? உனக்கு என்ன தாண்டா பிரச்சனை சொல்லி தொலைய. உன்ன தாண்டா கேட்கிறேன், பதில் சொல்லு. கல்யாணம் ஆனதுல இருந்து யார்ட்டையும் முகம் கொடுத்து கூட பேச மாட்டேங்கிற. உனக்கு என்ன ஆச்சுன்னு கேட்டாலும் பதில் சொல்ல மாட்டேங்கிற. உன்னோட கேர்லெஸ்னஸ்னால இன்னைக்கு எவ்வளவு பெரிய அமௌண்ட் இழந்திருக்கும் தெரியுமா? டே பணத்தை விடுறா, எப்ப வேணாலும் சம்பாதிச்சுக்கலாம். நம்ம அப்பா இத்தனை நாளா கட்டி காத்த மானம் மரியாதைலாம் எல்லாத்தையும் குழி தோண்டி புதைச்சிட்டே இல்ல. உன்னால அதெல்லாம் திருப்பி கொடுக்க முடியுமா? அவன் என்ன சொன்னா கேட்டியா? நம்மளெல்லாம் அக்யூஸ்டுங்கிறான். செய்யாத தப்புக்கு அப்பா அவன் முன்னாடி கை கட்டி குற்றவாளி மாதிரி நின்னார். ஜீவா, முன்னாடிலாம் நீ தாண்டா எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்வ. ஏதாவது ஒரு பிரச்சனை ஒரு தப்பு நடந்திருக்கா? ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் ஏன்டா இப்படி மாறிட்ட? எதையும் சொல்லவும் மாட்டேங்கிற. இங்க பார், இப்படியே போயிட்டு இருந்தேன்னா இன்னும் உன்னால இந்த குடும்பத்துக்கு என்னெல்லாம் பிரச்சனை வரப்போறேன்னு தெரியலடா. சத்தியமா தெரியலடா. உனக்கு என்னதான்டா ஆச்சு? கேட்டுக்கிட்டே இருக்க.
டேய், உன்னை பார்த்தாலே பயமா இருக்குடா. இனி உன்னால என்னென்ன அசிங்கம் வரப்போகுதுன்னு தெரியலடா. அவர் நமக்கு என்னடா குறை வச்சாரு? நமக்கு அவ்வளவு சுதந்திரம் கொடுத்தாரு. அவர் அப்படியே நிக்க வச்சார்ல. சரியில்லடா. இங்க பாரு, நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ தெரியாது. அந்த ரவியை நீ இன்னும் ரெண்டு நாள்ல கண்டுபிடிக்கணும். அவன் ஏமாத்திர பணத்தை திருப்பி கொடுக்க வை. இது மட்டும் நடக்கல, டேய், நானே உன்னை மன்னிக்க மாட்டேன். ஜீவா, இந்த குடும்பத்தை நீ ஒன்றும் பெருமைப்படுத்தலாம் வேண்டாம். ஆனா தயவு செஞ்சு அசிங்கப்படுத்தாம இருந்தா மட்டும் போதும். உன்னை கெஞ்சி கேட்டுக்கிறேன்.
இந்தாங்க குடிங்க. அது ஜீவா கிட்ட சத்தம் போட்டு பேசுனீங்கல்ல, அதனால தொண்டை காஞ்சிருக்கும். நல்லா குடிங்க.
என்னதான் இருந்தாலும் ஜீவா பண்ணது எவ்வளவு பெரிய தப்பு. அவன் பண்ண தப்பால கண்டவன்லாம் எங்க அப்பாவை ரொம்ப அசிங்கமா பேச ஆரம்பிச்சிட்டான்.
நடந்த தப்புக்கு ஜீவா மட்டும்தான் காரணம்னு நினைக்கிறீங்களா?
என்னன்னு காவியா, அவன் தானே காரணம். அவனை நம்பி ஒரு பொறுப்பு கொடுத்தா அவன் தானே கவனமா பாத்துக்கணும். இத்தனைக்கு நான் அவன்கிட்ட கவனமாறான்னு பல தடவை சொல்லிட்டேன். இன்னும் அஜாக்கிரதையா இருக்கானா? அது அவனோட அலட்சியத்தை தானே காட்டுது. சும்மா இல்லை காவியா, நான் அவனை கவனிச்சுட்டு தான் இருக்கேன். கல்யாணம் ஆன நாள்ல இருந்து அவன் சரியில்லை. எதையோ பறி கொடுத்த மாதிரி சோகமாவே மூஞ்சி வச்சுக்கிட்டு எப்போ பார்த்தாலும் டிப்ரெஷன் ஸ்டேட்லேயே இருக்கான். பர்சனலாக அவனுக்கு என்ன பிரச்சனை இருந்தா என்ன, பிஸ்னஸ்னு வரும்போது கவனமாக இருக்கணுமா இல்லையா? ஏன் இப்போ நான் இல்லை?
நீங்க இல்ல.
ஆ? என்ன சொல்ற? நான் பிசினஸை ஒழுங்கா பாத்துக்கலன்னு சொல்ல வரியா?
ஆமா,
புரியல.
ஜீவா தப்பு பண்ணிருக்காருன்னா அதுக்கு நீங்களும் தானே காரணம்.
எப்படி காவியா?
கல்யாணம் ஆன நாள்ல இருந்து அவரு சரியில்லைன்னு சொல்றீங்க. அவரை பார்த்து கவனமா நடந்துக்கணும்னு சொல்லி வார்ன் பண்ணிருக்கிறதா சொல்றீங்க. சரி, ஜீவா தான் அந்த தப்ப கவனிக்கல. இதெல்லாமே தெரிஞ்சு ஏதாவது ஒரு இடத்துல நீங்க கண்டுபிடிச்சிருக்கலாமே. எல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா ஜீவா தான் காரணம்னு முழு பழைய அவர் மேல போடுறது எந்த விதத்துல நியாயம்? மாமா கூட ஜீவாவை திட்டல, நீங்க என்னமோ கூட பிறந்த தம்பின்னு கூட பார்க்காம அப்படி திட்டுறீங்க. இல்ல, உங்க மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க?
இல்ல காவியா, நான் வந்
நீங்க ஜீவாவை திட்டும் போது நான் பார்த்துட்டு தான் இருந்தேன். வந்த கோவத்துக்கு அப்படியே சட்டைய புடிச்சிருப்பேன். இல்ல, நான் தெரியாம தான் கேக்குறேன், லூசாயா நீ? எவனோ ஒருத்தன் ஏமாத்திட்டு போயிருக்கான், அதுக்கு ஜீவாவை புடிச்சு திட்டிட்டு இருக்க. நான் மூணாவது மனுஷிதான், எனக்கே நீங்க சொன்ன வார்த்தை தாங்கல. உங்க தம்பிக்கு எப்படி இருந்திருக்கும்? அப்போ உங்க தம்பியோட மனசை விட பணம் ரொம்ப முக்கியமா போயிடுச்சுல பார்த்திபா.
காவியா இல்ல காவியா,
என்னமோ பணத்தை எடுத்துட்டு போய் அவரு செலவு பண்ண மாதிரி அவர் அப்படி திட்டுறீங்க. பணம் பாசத்தை மறைச்சிருச்சுல்ல.
ஐயோ இல்ல
நீங்க கேட்ட அதே கேள்விய உங்க தம்பி உங்ககிட்ட கேட்டா உங்க மூஞ்சி கொண்டு போய் எங்க வச்சுப்பீங்க? நீங்க தானே அந்த ப்ராஜெக்டுக்கு இன்சார்ஜ். ஜீவாவுக்கும் மேல எல்லாத்தையுமே மானிட்டர் பண்ண வேண்டியது உங்க வேலை தானே? அப்போ நீங்க ஒழுங்கா வேலை செஞ்சிருந்தா இந்த தப்பு நடந்திருக்குமா? நீங்க ஒழுங்கா வேலையை செய்யாம அடுத்தவன் மேல பழிய போடுறீங்க. என்ன பொறுத்த வரைக்கும் நடந்த தப்புக்கு நீங்க தான் பொறுப்பேத்துக்கணும். நீங்க ஜீவா கிட்ட மன்னிப்பும் கேட்கணும்.
காவியா,
பின்ன நீங்க கொஞ்சம் ஸ்மார்ட்டா இருந்திருந்தீங்கன்னா இவ்ளோ பெரிய பிரச்சனை வந்திருக்குமா?
காவ்யா, நீ சொல்றது கரெக்டு தான். நானும் கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருந்துட்டேன். இந்த மாதிரி அவன் ஆனதுக்கு நானும் ஒரு வகையில் காரணம் தான். என்ன இருந்தாலும் ஜீவா அப்படி பேசிடக்கூடாது. அது ஜேகே அப்பா அப்படி பேசின உடனே கோவத்தில் என்ன பேசுறதுன்னே தெரியாமல் அவனை பிடிச்சி கத்திட்டேன். இதுக்கு முன்னாடி நான் அவன்கிட்ட அப்படி பேசினதே கிடையாது. ஃபர்ஸ்ட் டைம் ஜீவாவை அப்படி பேசிட்டேன். நான் பண்ண தப்பு என்னன்னு எனக்கு புரியுது Kavya. I am extremely sorry. என்னை மன்னிச்சிரு.
எனக்கு எதுக்குங்க சாரி சொல்றீங்க? போய் உங்க தம்பி கிட்ட சொல்லுங்க. போங்க.
என்ன ஜீவா, சின்ன குழந்தை மாதிரி அழுதுட்டு இருக்கீங்க? இப்ப என்ன நடந்து போச்சுன்னு இப்படி ஃபீல் பண்றீங்க? ஜீவா, நீங்க யாரையும் ஏமாத்தல ஜீவா. நீங்க நம்பிக்கை வச்ச ஒருத்தன் தான் உங்களை ஏமாத்திட்டு போயிருக்கான். அந்த பழிய நீங்க சுமக்க வேண்டியதாயிடுச்சு, அவ்வளவுதான். யாரோ பண்ண தப்புக்கு நீங்க ஏன் குற்றவாளி மாதிரி கூனி குறுகி உட்கார்ந்துருக்கீங்க? எங்க பாருங்க, இது மாதிரி நம்பிக்கை துரோகம் எல்லாருக்குமே நடக்கும். அதுல இருந்து மீண்டு வரணும், அதானே முக்கியம். அந்த ரவி இப்போ எங்க தலைமறைவா இருக்காங்கிறத முதல்ல கண்டுபிடிங்க. அவனை நீங்க தப்பிக்க விட்டீங்கன்னா இதே மாதிரி ஒரு தப்ப இன்னொருத்தவங்க கிட்டயும் செய்வான். அவனை முதல்ல கண்டுபிடிச்சு அவன் பண்ண தப்புக்கு தண்டனை வாங்கி கொடுங்க. அவன் கிட்ட இருந்து நம்ம பணத்தை மீட்டெடுங்க. நீங்க நம்பிக்கையோட இருங்க ஜீவா. நீங்க சின்சியரான ஆளு, எவ்வளவு டெடிகேட்டடான பர்சன்னு எங்க எல்லாருக்குமே தெரியும். நடந்ததை பத்தி இனி யோசிக்க வேண்டாம், நடக்க போறத பத்தி மட்டும் யோசிங்க.
அப்பா, பார்த்தி எல்லாரும் என் மேல வச்சிருந்த நம்பிக்கையை நான் தொலைச்சிட்டேங்க. இனிமே நான் அவங்கள எப்படி ஃபேஸ் பண்ண போறேனே தெரியல. எனக்கே என்னை பார்க்கும்போது வெறுப்பா இருக்கு பிரியா.
ப்ளீஸ் ஜீவா, தயவு செஞ்சு இந்த மாதிரி எல்லாம் பேசாதீங்க. உங்களுக்கு சப்போர்ட்டா நான் இருக்கேன்.
ம், உங்க பக்கத்திலேயே எப்பவுமே துணையா இருப்பேன். அந்த ரவி முதல்ல எங்க இருக்கான்னு கண்டுபிடிங்க. மத்தத நாம அப்புறம் பேசிக்கலாம். ம், சரி, நான் உங்களுக்கு குடிக்க ஏதாவது எடுத்துட்டு வரேன்.
ஜீவா, சாரிடா, நான் அப்படி பேசிருக்கக்கூடாது. இல்லடா, ஜேகே எல்லாரும் முன்னாடி அப்பா பேசணுன்னு என்னால் தாங்கிக்க முடியல. அதான் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு சாரிடா ஜீவா.
என்ன பார்த்தி, என் மேலதானே தப்பு. அப்பாவும் நீ என்ன நம்பிதான் இவ்வளோ பெரிய பொறுப்பு கொடுத்தீங்க. நான் தாண்டா சொதப்பிட்டேன்.
டேய், தப்பு உன் பக்கம் மட்டும் இல்லடா, அதெல்லாம் பார்த்துக்கலாம்.
ஏ இல்ல பார்த்தி, அதெல்லாம் அப்படி விட்டுற முடியாது. அவன் நம்பிக்கை துரோகம் பண்ணியிருக்கான். அவனை கண்டுபிடிச்சு அந்த பணத்தை திருப்பி வாங்குறோம். அவனை போலீஸ்கிட்ட புடிச்சு கொடுக்கணும் பார்த்தி. அந்த ஜேகே முன்னாடி நம்ம அப்பாவை தலை நிமிர வைக்கணும். அதை தப்ப நம்ம செய்யணும்.
ஜீவா, என்ன பாருங்க, என்ன பாருங்க ஜீவா. சரிங்க, எனக்காக சரிங்க ஜீவா. ஒரே ஒரு தடவை ப்ளீஸ். நீங்க எப்பவுமே இந்த சிரிப்போடு தான் இருக்கணும். அவன் இந்த உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் நம்ம கண்டுபிடிக்கலாம்.